துபாயின் R T A பேருந்துகள் மற்றும் டாக்ஸிகளுக்கான புதிய பிரத்யேக பாதைகளை விரிவுபடுத்த உள்ளதாகவும், எமிரேட் முழுவதும் எட்டு இடங்களில் டிராக் இல்லாத ட்ராம் அமைப்பை ஆய்வு செய்து வருவதாகவும் அறிவிச்சிருக்கு. இது குறித்து ஆர்டிஏவின் நிர்வாக இயக்குநர்கள் குழுவின் இயக்குனர் ஜெனரலும் தலைவருமான மட்டர் அல் தாயார் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுகளில் பதிமூணு கிலோமீட்டர் பரப்பளவில் ஆறு புதிய வழித்தடங்கள் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது துபாயில் பிரத்யேக பேருந்து மற்றும் டாக்ஸி பாதைகளின் மொத்த நீளத்தை இருபது கிலோமீட்டராக அதிகரிக்குமா. புதிய பாதைகள்ல பின்வரும் ஆறு முக்கிய சாலைகள் சேர்க்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. Sheikh Sabah Al Ahmad Al Jafer Al Safa Street, Second December Street, Al Satwa, Al Nahda, Umar bin Al Khattab Street, Naif Street. தனித்துவமான நிறத்தில் குறிக்கப்பட்ட இந்த பாதைகள் பேருந்துகள் மற்றும் டாக்ஸிகளுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டதாம். இதை தவறா பயன்படுத்தினா வாகன ஓட்டிகளுக்கு அறுநூறு திர்ஹம்ஸ் வரை ஃபைன் போடுவாங்களாம். இந்த விரிவாக்கம் பயணிகளின் எண்ணிக்கையை பத்து சதவீதம் அதிகரிக்கவும், பேருந்து சரியான நேரத்தில் இயங்கும் செயல்திறனை நாற்பத்தி ரெண்டு சதவீதம் மேம்படுத்தவும், பயண நேரங்களை நாற்பத்தி ஒரு சதவீதம் குறைக்கவும் செய்யுமா. அதே சமயம் துபாய் முழுவதும் எட்டு இடங்கள்ல புதுமையான டிராக் இல்லாத ட்ராம் அமைப்பை R T A ஆய்வு செஞ்சு வருது. தற்போதுள்ள துபாய் டிராமை போலல்லாமல் புதிய அமைப்பு நிலையான தண்டவாளங்கள் இல்லாமல் செயல்படுமா. மின்சாரத்தால் இயங்கும் டிராம் வர்ணம் பூசப்பட்ட சாலை அடையாளங்களை பின்பற்ற கேமரா அடிப்படையிலான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு விர்ச்சுவல் பாதையை உருவாக்கும். இது சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாகவும் பாரம்பரிய டிராம்பை விட செயல்படுத்த ரொம்பவே சீப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு டிராமிலும் முன்னூறு பயணிகளுக்கான திறன் கொண்ட மூன்று வண்டிகள் இருக்குமா. இது ஒரு நிலையான பேருந்தை விட மூன்று மடங்கு அதிகம். அதிகபட்ச வேகம் எழுபது கிலோமீட்டர் பார் மணி, இயக்க வேகம் இருபத்தி ஐந்து முதல் அறுபது கிலோமீட்டர் பர் மணி வரை இருக்குமா. துபாயில ஒவ்வொரு வருஷமும் வாகனங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வரனால இந்த நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறாங்க. எமிரேட்ல ரெண்டு வருஷத்துல வாகனங்களின் எண்ணிக்கை பத்து சதவீதம் அதிகரிச்சிருக்கான். இது உலகளாவிய சராசரியான ரெண்டுல இருந்து நாலு சதவீதத்தை விட கணிசமான அதிகம் அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் துபாய் பொது போக்குவரத்து பகிரப்பட்ட இயக்கம் மற்றும் டாக்ஸிகளை எண்ணூத்தி ரெண்டு மில்லியன் பயனர்களை பதிவு செஞ்சிருக்கு. சராசரி தினசரி பயணிகள் ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியனையும் எட்டியிருக்கு அப்படின்னு அல்தாயர் சொல்லியிருக்காரு. வாடிக்கையாளர் அனுபவத்தை மேம்படுத்த ஏஐ ஒருங்கிணைக்கும் அதே வேளையில மெட்ரோ, டிராம், பேருந்து, கடல் போக்குவரத்து நெட்வொர்க்குகளையும் ஆர்டிஏ தொடர்ந்து மேம்படுத்துது. இது வாழ்வதற்கும் வேலை செய்வதற்கும் உலகின் சிறந்த நகரங்கள்ல துபாயையும் ஒன்னா மாற்றும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.